சொன்னான்.
கிளி சோசியம் சொன்னானா,
கரெக்டா போச்சு.
ஆஹா.
நீ ஏழாவது மாடியில என்ன 3 மாசத்துல படுக்க போறேன்னு ஒரு வாரத்திலே படுக்க வச்சுட்டான்டா அப்படின்ட்டு மறாது நான் இதெல்லாம் சீர் பண்ணிட்டு எல்லாம் காலம் நெல்லான பிற்பாடு கூத்துக்கு வந்தேன்.
படுக்க போறேன்னா அதான் ஐயோ. ஆஹா. ஆ ஆமா. ஆஹா.
அதே கிளி சோசியக்காரன் இங்க வான்னு கூட்டம் சார் சார்னு போனேன்.
ஆமா. கூட்டம் போனேன்.
உனக்கு நெல்ல காலம் பொறுத்து சொன்னான்.
நல்லா
ஒரு 100 ரூபா தாளம் எடுத்து போட்டான்.
போட்டேன்.
வாடா வெங்கடேச அண்ணா வெளியே வந்தது புடிச்சேன் கிளிய தலையை திருவி கட்டாச்சுட்டான்.
ஆஹா. வந்தது இல்லையா? திரும்பி கண்ணாச்சா போ.
கிளி இருந்தா தானே பிறகு சோசியம் பார்ப்பான்.
அதான
அதை போல லட்சுமி லட்சுமி வந்துடுச்சு.
ஐயோ முடியலங்க.
ஏன்
உன் பேருக்கு நான் ஜோசியம் கேட்டேன்டா திருக்கோயிலூர்ல.
என்னன்னு
அவன் கெட்டிக்கார காசு இல்லாத வண்டியில போக போறேன்னு 2 நாள் இல்லைன்னா.
காசு இல்லாத வண்டின்னா 108. ஏன் சாதகத்தையே ஒன்றும் பார்க்க வேணாம்.
அதான் ஓசி வண்டி.
சரி இருக்கட்டும்.
ஆ, சீக்கிரம் போயிட்டு வாங்க, முடியல.
ஏன் வர பகவானுக்கு போயிட்டு ஏன் கோபாலு
அப்பா இது என்ன, இது வர வர போட்ட மாதிரி அடுமை பேசுது.
இல்ல கோபாலுன்னு உனக்கு பேர் இல்லையா?
ஆ அதுக்காக ஏன்டா ராகம் அம்மா நீட்டு வைக்கிறவன்?
ஏன் கோபாலு அது வடிவேலு பேசுறது.
சரி, பூமாதேவியும் லட்சுமியும் கொண்டு வான்னு உன்கிட்ட சொல்லி அனுப்புனேன், வந்துருக்குதா?
வந்திருக்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அண்ணா.
அதான் சரி தம்பி, உன்னை பத்தி அவங்களுக்கு தெரியல இன்னும்.
ஓ அறிமுகம் பண்ணி வச்சிருந்தா தானே தெரியும்.
ஆமா. ஏ சரி, போறீங்க
வாங்க ஐயா,
சாமி
அங்கேயே தான் போய் நிக்குது.
ஏபாரி.
கூப்பிட்டீங்களா?
பாரு,
கொஞ்சம் நிலையா நில்லு, அப்பதான் வாழ்க்கையில முன்னேறலாம்.
ஏன் சுவாமி?
அதுக்கு இல்ல, இப்ப இந்நேரம் வரைக்கும் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தானே
ஆ ஆமா,
ஆ, யாருங்க?
அவன் யார் தெரியுமா? என் தம்பி சாத்தகி.
ஓ, அப்ப எங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன முறையா வேணும்?
எங்களுக்கு நோய்த்தனாரு
எங்களுக்கு தான்.
என்ன?
நோய்ந்தனாரு.
ஐயோ ஐயோ, குழந்தை நாரி ஆள் இல்லாத போது இவன் ஏறி நோந்துட்டு போட போறோம்.
போயண்ணா இது என்ன
ஐயோ ஐயோ, ஏன்டா ஏன்டா அழுவுற, ஏன்டா அழுவுற?
பெரிய அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி கூட இருக்கிறாரு.
சரி,
உனக்கு ரெண்டு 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 ரெண்டா பொண்டாட்டி வருது.
ஆமா.
இந்த வருஷம் பூரா ஆடு மேய்ச்சிட்டு கடையிலே முடங்கி இருக்கிறேன்.
ஐயோ பாவம்,
எனக்கு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறேன்.
அழாதரா அழாதரா அழாதரா. நானும் உத்து வாசனை பண்ணி பார்த்தேன், நம்ம தம்பி வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறானே, கிடையோ கேஜின்னு கிடக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக வேண்டி 8 பொட்டாட்ட வாழை ஒட்ட அறுத்து வச்சுக்கிறேன்.
வள்ளிய பின்ன என்னண்ணா ஏன் தடுக்கணும்?
நீ ஏன் வேதனை போடுற?
உன்னை வந்து கல்யாணம் கட்ட பாரு.
கைதா போடா கைதா.
சரிப்பா.
ஆ ஆமா.
இவரு உங்க தம்பி தானே? நல்ல தப்பு பண்றாரு இவரு.
ஏன்
இவன் என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லு. ஆ ஆமா.
ஏன்னா ஒரு நாள் நான் தனியா இருக்கக்குள்ள பாதி நேரத்துல வந்து அண்ணி அண்ணின்னு கதவு தட்டுறாரு.
டேய், உன் திருட்டு தானத்தை எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் நினச்சிருந்தேன் நான்.
ஏன்னு கேளுங்க.
என்ன ஒரு கடா குட்டி போட்டு கொடுத்து
ஆ ஏன்டா கடா வாடா குட்டி போடுது
ஏய்,
கடை குடி போட்டுச்சா?
ஏன்டா கண்ணாடி அப்படி சொல்ல விவரமா.
கொட்டாடி கடை குடி போட்டுச்சாயா?
என்ன தலசங்குட்டி போட்டு கொடுத்து அது கொல்ல கொடுக்கல.
ஆ சரி. ஆமா.
அதை காலை காலை கட்டி சப்பாடிச்சு அதை கவுத்துட்டு வரதுக்குள்ள மணி 12 ஆயிடுது.
ஆ ஆமா.
என்ன தப்பாடிக்குது?
ஐயோ.
அந்த பால் சப்பாடிச்சுக்கிறேன்.
ஆ சரி.
இதெல்லாம் சொல்லணுமா? வந்து அண்ணி அண்ணினி கதவு தன்னா கதவு சாத்திட்டு துணி எல்லாம் அவுத்து போட்டு முட்டை கட்டியா படுத்துக்கேன்.
ஆமா. ஆ. ஐயோ ஐயோ, அழாத அழாத. அவன் என்னையாச்சே பார்த்து மிரண்டுட்டு இருக்கிறான்.
என்ன அண்ணி அப்புறம் துணி கட்டிக்கிட்டு படுக்க சொல்லு.
போடா கைதா. அது எப்படியாவது பாரு.
இந்த அண்ணி என்ன செய்யுது?
ஆமா.
டேபிள் ஸ்பூன் முன்னால வச்சுக்குது, மல்லாந்து படுத்துக்குது.
ஆ.
இது பூரா தூக்கி தூக்கி காட்டுது.
இவனோ ஏய், இனிமே இவனை உள்ள சேர்க்காதங்கடி. எல்லாம் நமக்கு இதெல்லாம் போய்
ஆமாங்க.
அப்ப இதெல்லாம் பார்த்தா எனக்கு கல்யாணம் ஆசை வராது.
ஐயோ,
அண்ணியை சட்டி போட்டுக்க சொல்லு.
என்னடா இது வம்பா போச்சு.
ஏண்டி உள்ள ஒருத்தன் போன ஒரு கம்யூனிட்டி அவனை பாம்பு புத்தி பாம்பு கடிச்சு செத்தானோ, தேளு கடிச்சு செத்தானோ, நாய் கடிச்சு செத்தானோ, பேய் பிடிச்சி செத்தானோ தெரியல. கம்யூனிட்டிக்கு போன்ற பையன்
கொசு கட்சி சேர்த்துட்டு இருக்கிறான்.
அண்ணியா
ஏன் கோவிந்தனாரு
என்னை பத்தி பெருமையா பேசுனீங்களா?
உன்னை இந்த ஊர்ல பெருமையா சொன்னேன்.
அண்ணியா கொஞ்சம் விரிய புடுங்காத.
ஏன் உன்ன கோட்டை வந்து கூவாது?
அதாவது வீட்டுக்காரர் கூட்டாரு, உன்னை தான் கூட்டாரு.
சரிங்க, பாப்பா பாத்துருங்க.
நீ போ, நீ போ, நீ நான் பாத்துக்கிறேன்.
ஓகோ என் மன்னவன்
அண்ணியா அண்ணியா
அடியே லட்சுமி,
அண்ணியா
சுவாமி வந்த பாதமலர்,
சுவாமி
சுவாமி வந்த பாதமலர் மங்கையாலோ போற்றி செய்வேன். சுவாமி உங்கள் சுவாமி உன் பாதமலர் போற்றுவே, அருமமானவர் கொண்டு சாத்தியே.
ஆஹா,
சுவாமி உங்க திருவடிக்கு கொடானு கொடி வணக்கங்க.
கொஞ்சம் இரு, அங்க சர்வரா வேலை நடக்குது. கான்ட்ராக்ட் ஏற்ற வேலை நடத்துறான். ஏட்டா கண்மேட்டி, என்னடா நீ அவ கூட குடிக்கணும்?
ஏன்னா ஓ அண்ணா
கையை காட்டுற காலை காட்டுற, இவனும் கம்மி கிட்ட கிட்ட ஓடுறா.
சுவாமி.
ஏட்டி பேமானி, அவனுக்கு தான் வவுரு யாத்த சேலாடுங்குது. அவன் என்ன அடி பண்ணுவான் அவன்?
ஏன் அண்ணா பவரா வேலை செய்யுது.
ஐயோ, ஓ ஆமா
என்ன அண்ணி என்ன செய்யுது? போய் துணி சோப்பு வாங்கிட்டு வாடான்னு சொல்லுது.
சரி, ஆமா, ஆஹா, ஆமா, ஆ ஆ ஆ,
நான் போக முடியல. பாதி தூரம் போனதும் சாதா சோப்பா இல்ல 501 சோப்பா கேட்காத பூட்டுமா அப்படின்னு வந்தான். உங்க முன்னால அது பாதம் பண்ணித பெரிய நீ, நான் வாயை திறந்தா நீ அடிச்சிருன்னு ஏதாவது செய்திருன்னு எட்டேருந்து சைக்கை காட்டணும்.
சரி, ஆமா, ஆஹா, எப்படி இப்படி என்ன?
இது 5 5, இது சைபரு, இது 1, இது சோப்பு.
ஆ, இப்படி என்ன? இது ஒன்று என்ன? கம்மியாட்டி எனக்கு அம்மாத்திரம் தெரியாத நான் கிடக்குறேன்.
அதாங்க.
அதுக்கு தான் சொல்லி நான் கொல்லைக்காட்டுக்கு ரெண்டு வண்டி எடுத்துன்னு போய் வேலை செய்தா ஒன்று சும்மா கிடக்கும். பக்கத்து கொல்லைக்காரன் வந்து மாமா இது செத்த கொடு அப்படின்னு தூக்கின்னு போடுவான். அதே போல் ரெண்டு பொண்டாட்டி வந்ததுனால இவன் ஒன்று கணக்கு பண்ணுறான் பாரு.
மடை திருப்பி கொடுக்குறா. ஏங்க மடை திருப்பி கொடுக்குறேன், கொஞ்சம் கொடும்மா.
ஆமா, இவன் இப்போ மடையை திருப்புறான் இப்போ.
திருப்புறாம.
டேய், அங்கேயும் நாங்கள் எப்படி எப்படி நான் இப்படி அப்படி இங்க வாடி வாங்க.
ஓஹோ என் சுவாமி,
அடியே உமாதேவி,
பாம்பனமல் பள்ளி கொண்ட பரந்தாமரே சுவாமி, பரந்தாமரே, பாம்பனமல் பள்ளி கொண்ட பரந்தாமரே சுவாமி, பரந்தாமரே.
இந்த பாபாயெல்லாம் கோடா கோடி
அடியே பூமாதேவி,
உங்க திருவடிக்கு பூமாதேவி வணக்கங்க.
என்னடா இது காதுல இன்னும் விட்டு ஆடுற மாதிரி ஆடுறா?
ஒண்ணு இல்லைண்ணா, வெயிலே ஆடு மேய்ச்சனா அதான் சூட்டு பேர்ல குறும்பி அடைச்சிக்கிச்சு.
ஆ ஆமா. ஆஹா,
அந்த லேசா சொரண்டி எடுக்கிறான்.
இனிமேல் வெயில்ல ஆடு மேய்க்காத, ஒரு தகர கொட்டை போட சொல்லி அதுலயே மேய்ச்சின்னு போட போட கண்மேட்டி கையில.
சரி அண்ணா.
ஆ பூமாதேவி, ஐயா பொறுமைய பூஜனம் கொண்ட யா பூமாதேவியே, கண்ணே பூமாதேவியே, புகழோடு வாழ்ந்திருப்பாய் பூமாதேவியே, ஐயா புகழோடு வாழ்ந்திருப்பாய். என் பாதத்தை சேவித்தபடினாலே நீங்கள் இருவருமாக தபார் என்றோடு என்னைக்கு இணை பிரியாம யாரு கூட சண்டை சாடி இல்லாத.
சரி, ஆமா, நான் என்ன சொல்றேன்,
ஐயோ தாக்க அறக்க இப்போதான் சொன்னேன் நானு, சண்டை சாடி இல்லாத நல்லா இருக்கணும்னு சொன்னேன்.
எப்படி இருக்க முடியும்?
நீ லோசுக்குன்னு தும்புற கைத.
எனக்கு சல்லி பிடிச்சிக்கிச்சு அண்ணா.
ஐயோ சல்லி குடி கூடாது, இனிமே சிமெண்ட் குடிக்கணும்.
சுவாமி, எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
கீழே தள்ளி விட்டுருவான்.
எப்படி? ஏன் ஏன் ஏன்?
நான் வரப்போலாம் அவன் பின்னாடி வரா.
ஓஹோ,
நான் எப்பெல்லாம் பார்க்கணும் வரணும் அப்பெல்லாம் அவளை வச்சுன்னு இருக்கேன்.
ஆ ஆமா,
நான் ஒரே வார்த்தை தான் கேட்பேன், ரெண்டுல தான் ஒன்னா தொடுமா இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
எங்கேங்க வம்பா போச்சு?
ரெண்டுல தான் உன்னை தொடு மாமா, தொட்டுக்கிட்டா வைக்கப்படலாமா?
ரெண்டுல தான் ஒன்னா தொடுமா இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாம்.
ரெண்டுல தான் உன்னை தொடு மாமா, தொட்டுக்கிட்டா வைக்கப்படலாமா?
மேல பூ போட்டு படிக்கலாமா புது பாட்டு?
மேல பூ போட்டு புது பாட்டு.
மேல பூ போட்டு படிக்கலாமா புது பாட்டு?
ஏம்மா நான் ரெண்டுலையும் ஒன்று
எப்படிங்க?
சுவாமி
தொடுற மாதிரி இல்லை, மூணுலையும் ஒன்று தொடுற மாதிரி இல்லை. நீங்க மாதிரி பாட்டு மட்டும் பாடின்னு இருங்க.
சுவாமி
ஓ
மூணுல தான் உன்னை தொடு மாமா.
ஐயோ ஐயோ, என்ன பண்ண நானு? இது கொடுமாய் கட்டிக்கிட்டு மாதிரியே இருக்குது எனக்கு. ஒன்றும் தேவையில்லை. ஏய் இங்க வா, நீ என்ன பண்ற?
சுவாமி இருங்க.
ஆ
ராத்திரி நேரத்து பூஜை,
ஏன் சினிமா பாட்டாவே இருக்குது, நான் என்ன பண்ண போறனோ?
ராத்திரி நேரத்து பூஜையில் அகத்திய தரிசனாசையில் ஆ ஆ என்ன ஆராதனை, ஓ ஓ
போற.
ராத்திரி நேரத்து பூஜையில்
சுவாமி, நான் மட்டும் சும்மாவா?
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை அமர்ந்தாலும்
ஐயா
வெள்ளிக்கிழமை அமர்ந்த லோகம் கண்ணாலா இதுக்குதானே
ஆடி அடிச்சு அப்படியா போடி.
என்ன என்ன
நம்ம குடும்பத்துக்கு யாரோ வச்சுட்டுக்கிறோம், சீட்டு கட்டிக்கிறோம்.
என்ன என்ன நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
ஏன் சீட்டை எழுதிக்கிட்டு போய் குதிரை காலில் கட்டுறான்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
எடுத்துட்டு போனோம் ஐநா கோயில்ல குதிரை புடுக்குல கட்டிட்டான்.
ஆஹா, அது எப்படி ஆடும்?
அந்த புடுக்கு ஆடுற பேரு உன் குடும்பம் இன்னைக்கு ஆடுது.
ஐயோ பாரு,
என்கிட்ட வந்தீங்கன்னா அப்படியே ஓடிட்டா போ உள்ள.
ஐயோ, யாரு?
சுவாமி
ஏய் ஏய், என்னது எங்க அண்ணன் இருக்கிறான்னு பாக்குறான்.
ஏய் ஏய், என்னது?
அண்ணி அம்மாவுக்கு சமம்.
வெள்ளிக்கிழமை அமர்ந்த
அமிர்த லோகம் இல்ல, அமிர்த யோகம்.
அண்ணிய பத்தியா என்ன அண்ணி பத்திய பாட்டா?
ஆ
வெள்ளிக்கிழமை அம்மனா
அமிர்த யோகம் அதுவும் தப்பா பாடுது, இதுவும் தப்பா பாடுது.
ஏன் வீட்டுக்கு ஓடி போய்
யோகம்.
அமிர்த லோகம் இல்ல.
சனிக்கிழமை அக்கால போவோம்.
டேய்
ஐயோ, இந்த கேவலம் பட்டு ராசகோபால் எதுன்னு பாட்டாடா இதெல்லாம்.
ஆமா, ஏங்க பொதுல பிறந்தவனே இங்க வாங்கலாம்.
ஐயோ ஐயோ,
பொதுல பிறந்தவனா இந்த ஊர் ஆம்பளை பூரா எங்க அம்மா கிட்ட போய் பிறந்தவனா?
பொதுவில் போறது.
ஆமா, நான் போடுறப்ப நான் பேசுறப்ப அவ பேசுறாளே, அப்ப அவனுங்க நானும் ஒன்னா
ஆ ஒன்னா
இல்ல, ஒன்னு தனி, அது தனி,
இல்ல கூட பிறந்தோமா?
டேய் இங்க வாடா, இங்க வாடா.
ரெண்டு பேருக்கு என்ன
பெரியவ நான் இருக்கும்போது அந்த சக்காலத்தி வாய மூணு கம்முன்னு தானே
பஞ்சாயத்துக்கார சாண்டா குச்சோம்.
இருக்கலாம்.
இருக்கலாம்டா, இருக்கலாம்டா மான கடப்பையா.
அவதான் பெரியவ வயசுல கட்டிட்டு வந்தா, வயசாச்சுல அவளுக்கு. சின்னவ என்ன கட்டிட்டு வந்தாலே அவ வாய் முன்னு இருக்கல, அவ ஃபர்ஸ்ட் எது கட்டிட்டு வந்து ஆசை வந்தா?
ஆமா இருக்கலாம்.
டேய் இங்க வாடா நீ. டேய் நீ தானே பஞ்சாயத்துக்காரரு, இந்த ஊருக்கு பஞ்சாயத்துக்காரர் நீ தானே,
ஆமா ஆமா
பஞ்சாயத்துக்கார சாண்டா குச்சோம்.
எங்க வீட்டுக்கு பஞ்சாயத்துக்காரர் நீ தானே.
ஆமா.
இந்த பஞ்சாயத்து தீக்கிறா.
எப்படி?
பஞ்சாயத்து சாண்டா குச்சோம்.
பெரியவனா இருக்கும்போது அந்த சக்காலத்தி எப்ப வந்தது தெரியுமா?
நான் என்ன சொல்றேன், நீ பெருசு, அது சின்னது.
சின்னத்தா
சின்னது அங்க கிடந்தா போகுது, நீ நான் இங்க கிடக்கும்.
ஆமா, ஏங்க இந்த ஊரு
பஞ்சாயத்துக்காரங்க
பஞ்சாயத்து சாண்டை குடிச்சிருக்க போனேன்.
சாண்டா குடிச்சவ நீ தானே?
இந்த ஊர் சாண்டா கோஷம். அம்மா ருசியாவா இருக்காது.
உங்க வீட்டுக்காரருக்கு சேர்த்து வரைக்கும்.
ஏன்னா நீ சொல்றதுலயும் தப்பு இல்லம்மா. பாட்டிலுக்கு 10 10 ரூபாய் ஏறுது, அதை குடுத்துக்கு நான் அப்படியே குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிறோம்.
ஏங்க
என்னைய மோட்டு வலை முட்டுது ஏட்டி.
இங்க வாயா,
சுவாமி
என்ன?
இங்க பாருங்க.
ஓ
இந்த ஊருக்கும் இந்த ஊர் எங்க வீட்டுக்கும்
என்ன நீ அது உள்ள துருத்து வச்சிருக்க?
அட கண்ணு பண்ணுவையா கம்னுறா. இந்த ஊருக்கும்
என்ன
இவனை புடிச்சுன்னு இப்போ பைத்தியக்காரன் ஆகுறீங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு.
என்ன
அதை விடு நீ. நான் சொல்றது மேல கேட்கணும். மானக்கட்டை போட்ட போய் கேட்கலன்னா வச்சுக்க எட்டி விட்டு.
அவ்வளோதான்.
நீ ஏன் சட்டி போடாத வந்துட்டா அதை தூக்காத.
கொட்டு வைக்கிற இடத்துல வதைப்பேன்.
ஏங்க இங்க வாங்களா. அவ ஃபர்ஸ்ட் கட்டிட்டு வந்து எதுக்கு ஆசை வச்சா
எதுக்கு
எப்படி
சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
சாண்டையை வளர்த்துட்டான் என் வீட்டுக்காரன். ஐயோ
அஞ்சுக்கு வர வரது கஞ்சிக்கும், அஞ்சுக்கு வர வரது கஞ்சிக்கு, யாமடியா குஞ்சுக்கு.
கஞ்சிக்கு
அவ என்னடி பெருமை பேசுறா, அவ என்னடி பெருமை பேசுறா.
கஞ்சிக்கு வர வரைக்கும் கஞ்சிக்கு அப்படியே குஞ்சுக்கு
உனக்கு ஆப்பியா?
ஓ, அதுவா?
ஓய்
என்ன என்னடியா?
என்னடி? ஏய்
ஏய்
ஏய்,
ஏய்
எனக்கு சண்டை போடலடா.
விட்டுடுவான், வெளியே எடுத்துருவான்.
அப்படி ஆடா புள்ளி சொல்லு சிந்தனை போ காட்டுற போத பையா.
ஆமா, ஐயா, நானும் பாத்துட்டு இருக்கேன், அவன் மட்டும் வரா, நானும் பாத்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அட போ நீ.
ஆடா ஏய் இங்க பாரு, இங்க பாரு, கம்முனு போறோம் கம்முனு.
நீ அடி போடி போ போ.
ஏய் அடி குடலூர் சந்தையில குடமர விட்டவளே, அடி குடலூர் சந்தையில குடமர விட்டவளே, என்னன்னு பெருமை பேசுறா? அடுத்த கணக்கு சாடு மாதிரி எப்படி குதிக்கிறாய்? என்ன பெருமை பேசுறா? ஆடி
அடிக்க கூட லாக்கில இவெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன்.
அடிக்க
யார் பார்த்து என்னடி சொல்ற?
ஐயா,
அண்ணியா மோட்டோட மூடிட்டேன்.
ஆமா ஆமா, நான் மட்டும் சும்மாவா? மடப்பட்டு எங்க இருக்கு?
இந்த பக்கத்துல தான் இருக்கு.
அவன் என்ன மேய்ச்சா தெரியுமா? மடப்பட்டு சண்டையில மாடாட்டு மேய்ச்ச வரல.
மடப்பட்டு சண்டையில மாடாடு மேய்ச்ச
வீடு யாரு குடிக்கிறது?
சந்தையில போய் மேய்க்கிறேன்.
அண்ணியா
மடப்பட்டு சண்டையில மாடாட்டு மேய்ச்ச வரல.
மடப்பட்டு சண்டையில மாடாடு மேய்ச்ச
என்னன்னு பெருமை பேசுறா? என்னன்னு பெருமை பேசுறா? இன்னைக்கு வாடி நீ, இன்னைக்கு சண்டைக்கு வாடி, சண்டைக்கு வாடி.
ஏய்
ஆமா, நான் மட்டும் சும்மாவா?
அதானே நீ எப்படி சும்மா இருப்ப?
நான் மட்டும் சும்மாவா கேக்குறேன்? நவுறாதீங்க.
என்னடா
பைபாஸ்ல நிறைய பிள்ளைங்க சந்தையில மேய்ச்சாங்க.
போடா.
அவன் ஃபர்ஸ்ட் கட்டிட்டு வந்து வயசாயிடுச்சு, எப்படி குதிக்கிறான்?
எப்படி?
அட்டாங்கப்பா ஏட்டாயப்பா தாண்டா பத்தினி போல. அட்டாங்கப்பா ஏட்டாயப்பா தாண்டா பத்தினி போல, இவன் தாண்டி குதிக்கிறாள். அட்டாங்கப்பா ஏட்டாயப்பா தாண்டா பத்தினி போல, இவன் தாண்டி குதிக்கிறாள்.
டே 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 டே
உத்துல பத்தினி என்று சொன்னா ஊரு பத்திக்குமா இல்ல கிணறுல பத்திக்குமா?
கடல் பத்திக்குமா?
கிணறுல பத்திக்குமா?
ஆடி
வாடி.
தேவடியா.
ஏம்மா நீ வாடி, நீ சண்டைக்கு வாடி, நான் உங்ககிட்ட வரல. நீ வாடி. ஏய், நீ.